பாடல் எண் எழுநூத்தி இருபத்தி ஆறு ஆதி ஆதிமகமாகி அம்பை சாருகேசிராகம் ஜம்பதாளம் ஆதிமகாயி शिवा मङ्गल अभिया उमान प्रेर मिलेल

பாடல் எண் எழுநூத்தி இருபத்தி ஆறு ஆதிமகமாயி அம்பை என துவங்கும் ஊதிமலை திருப்புகழ் தாராபுரம் காங்கேயம் வழியில் பதினாறு கிலோமீட்டரில் ஊதியூர் மலையில் உத்தண்ட வேலாயுத சுவாமி கோவில் அமைந்துள்ளது தண்டாயுதபாணி திருக்கோலம் அடிவாரத்தில் கைலாசநாதர் கோவில் உள்ளது சஞ்சீவிமலை பொன் ஊதிமலை என்றும் பெயர் உண்டு ஆதி மகமாயி அம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா பாதி மகமாயே அம்பை தேவி சிவபெருமான் மகிழ்ந்த ஆவுடைய மாது பசியேறும் பிராட்டி பெற்ற குமரேசனே ஆதரவதாய் வருந்தி ஆதி அருணேசர் என்று ஆளும் உனையே வணங்க அருள்வாயே அன்புடனே மன கசிவுடன் ஆதி அருணேச்சலேஸ்வரர் என்று என்னை ஆண்டருளும் உன்னையே வணங்க அருணாச்சலேஸ்வரர் நீயே என்று உன்னை நான் வணங்க அருள் புரிக பூதமதுவான ஐந்து பேதமிடவே அழிந்து பூரண சிவாகமங்கள் அறியாதே ஐம்பூதங்களால் ஆகிய உடலிலே பூதமைந்தும் மண் நீர் தீ காற்று வான் ஐந்தும் படவே அதனால் அலைந்து முழுமையான சிவ ஆகமங்களை ஓதி அறியாமல் பூணு மாதர்தங்கள் ஆசி வகையே நினைந்து போகமுறவே விரும்பும் அடியேணி ஆபரணங்களில் இருந்த கொங்கையுடைய மாதர்களின் மேல் ஆசி பலவாறு மனதிலே கொண்டு அவர்களுடன் காமபோக இன்பத்தையே விரும்புகின்ற அடியேன் மேல் நீ தயவதாய் இறங்கி நேச அருளே புரிந்து நீதி நெறியை விளங்க நீ தயவுடன் இரக்கம் வைத்து நண்பான அருள் புரிந்து நீதிமார்க்கமே திகழ உபதேச நேர்மை சிவனார் திகழ்ந்த காதில் உரை வேத மந்திர நீலமையில் ஏறிவந்த வடிவேலா உபதேச அறத்தின் நுண்மையை சிவபெருமானது விளங்கும் திருச்செவியிலே உரைத்த வேத மந்திரத்தவனே வேதமந்திரம் உரைத்தவனே நீலமயிலே ஏறிவரும் கூறிய வேலவனே மறை ஆகமும் சொல் யோகமதுவே புரிந்து ஊழி உணர்வார்கள் தங்கள் வினை தீர ஓதப்படுகின்ற வேதமும் ஆகமும் சொல்கின்ற யோகத்தையே புரிந்து விதியின் போக்கை அல்லது உலகை உணர்ந்து கொள்பவர்களுடைய வினை ஒழிய ஊனும் உயிராய் வளர்ந்து ஓசையுடன் தந்த ஊதிமலை மீதுகந்த பெருமாளி அவர்தம் ஊனும் உயிருமாய் கலந்து வளர்ந்து கீர்த்தியுடன் அவர்களுக்கு நல்வாழ்வி அருளும் பெருமாளி மேல் பிரியமுள்ள பெருமாளி அல்லது ஊதிமலை மேல் வீற்றிருக்கும் கந்த பெருமாளி உனையே வணங்க சரவண